மறுபடியும் பஞ்சாயத்து ஆரம்பிச்சிருச்சு. ஜான்னாவை பேசாம குழி தோண்டி புதைச்சிருவோமா, ஜான்னாவை அழிச்சிடணும், அவர் ஏதோ ஒரு பஸ்பம் ஆக்கிறணும்னு நினைக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் அந்த யூடியூபர்ஸ்க்கு கொஞ்சம் பேருக்கெல்லாம் வந்து அவரை கொன்னுட்டா அவங்களுக்குலாம் சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கிறேன். அதுதான் உங்களோட டார்கெட் போல எனக்கு தெரியுது. அந்த லைவ்ல உங்களை சந்திக்கிறேன். நம்பிக்கையின் கரங்கள் ரிப்ளை பண்ணுது, ஜான்னா ரிப்ளை பண்ணல, நம்பிக்கையின் கரங்கள் ரிப்ளை பண்ணுது. நான் ரிப்ளை பண்றேன். இந்த யூடியூபர்ஸ்க்கு யார் பணம் கொடுக்குறா? ஒரு வீடியோக்கு யார் ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்குறா? ஒரு வீடியோக்கு யார் நாலாயிரம் ரூபாய் வாங்குறா? யார் ஒரு யூடியூப் வீடியோக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குறா? இவங்களோட டிரான்சாக்ஷன் என்ன? ஜான்னா மேல மட்டும் ஏன் கண்டினியூவா ஒரு அட்டாக் நடந்துட்டே இருக்கு? எல்லாமே யூடியூப் இந்த லைவ்ல கலந்துக்குங்க. நீங்க கமெண்ட்ல கேட்கிற கேள்விகளுக்கு ஜனநாயக முறைப்படியும் சரியான ஒரு பதிலை உங்களுக்கு நான் சொல்லுவேன்றத நம்பிக்கையுடன் தெரிவிக்கிறேன். ஹாய், வணக்கம். நான் உங்கள் ராஜா. மறுபடியும் பஞ்சாயத்து ஆரம்பிச்சிருச்சு. ஜான்னாவோட எதிர்ப்பாளர்களுக்கு வீடியோ ஒன்று கிடைச்சிருச்சு. அதை ரிலீஸ் பண்ணி நேத்து ஒரு யூடியூபர் போட்டிருக்காரு. அதை பார்த்துட்டு நிறைய மக்கள் கொந்தளிச்சிருக்காங்க. ச மக்கள்னு சொல்றதை விட சிலர் வந்து ஜான்னாக்கு எப்படி பிஎம்டபிள்யூ வாங்கி தரலாம், அவர் எப்படி பேசலாம் செய்யலாம்னு சொல்லி நிறைய கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. சரி, உங்களோட உணர்வுகளை மதிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் விரும்புறேன். பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவர்களோட பழகுன நபர் என்ற முறையிலையும், ஏற்கனவே அண்ணா ஜெயிலில் இருந்த டைம்லயே வந்துட்டு சேம் இதே இஷ்யூ தான், அவங்கவுங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இதுல என்னன்னா கருத்துக்கள் அப்படின்ற பேர்ல வந்து நிறைய வந்து எல்லை மீறி போறீங்கடா அப்படிங்கிற மாதிரி யூடியூபர்ஸ் வந்து ரொம்ப எல்லை மீறி போறாங்க. ஜான் எல்லா எல்லா விஷயத்தையும் பொறுத்து போறாரு. ஸோ அவர் சார்பா பேசுறதுக்கு யாரும் முன் வரல, அல்லது அவங்களுக்கான களம் கிடைக்கலன்னு நான் நினைக்கிறேன். நிறைய இருக்காங்க அவர் மேல அன்பு வச்சவங்க, அவங்களுக்கு சரியான ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்கல. பட் ஆனா எனக்கு அந்த பிளாட்ஃபார்ம் இருக்கு. கடவுள் தயவுனால உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ வந்துட்டு என்னென்ன யூடியூபர்ஸ் வந்து வயலேஷன் பண்றாங்க, அவங்களோட த்ரெட்டனிங் என்ன, அவங்களோட டார்கெட் என்ன, ஏன் இதெல்லாம் செய்யறாங்க அப்படின்றது என்னோட பார்வையில, நம்பிக்கையின் கரங்களின் பார்வையில என்னதான் நடந்துட்டு இருக்கு, இவங்களோட மோட்டிவ் தான் என்ன? ஆஹ் ஜான்னாவை பேசாம குழி தோண்டி புதைச்சிருவோமா, என்னதான் நினைக்க வர்றாங்க? எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா ஜான்னாவை அழிச்சிடணும், அவர் ஏதோ ஒரு பஸ்பம் ஆக்கிறணும்னு நினைக்கிறாங்க. அவர் வந்துட்டு அவரை நான் நினைக்கிறேன் அந்த யூடியூபர்ஸ்க்கு கொஞ்சம் பேருக்கெல்லாம் வந்து அவரை கொன்னுட்டா அவங்களுக்குலாம் சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கிறேன். அதுதான் உங்களோட டார்கெட் போல எனக்கு தெரியுது. ஸோ இதை வந்து அண்ணன் என்ன செஞ்சாரு, அவரு என்ன செஞ்சிட்டு இருக்காரு, என்ன பிரச்சனை, அவர் வந்து ஒரு கிஸ் பண்ணாரு அப்படின்னு சொல்லி நீங்க ரொம்ப கொந்தளிக்கிறீங்க. அதை வந்து அவர் அட்மிட் பண்ணியிருக்காரு ஏற்கனவே. அவரோட ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல அவர் பர்சனலா போட்ட ஒரு வாய்ஸ் வாய்ஸ் ரெக்கார்ட்ல அதை பத்தி அண்ணா பேசியிருக்காரு. அதை அவர் அட்மிட் பண்ணியிருக்காரு, நான் கிஸ் பண்ணேன் அப்படின்றத அட்மிட் பண்ணியிருக்காரு. அதுக்கு பின்னாடிதான் சில காரியங்கள், சில கேஸ் அப்படி இப்படின்னு நிறைய நடந்துட்டு இருக்கு. அதைத்தான் திருப்பி வந்து என்னன்னா, பானபத்திர ஓனாண்டின்னு ஒரு காமெடி ஒன்று, ஒரு வடிவேல் காமெடியில அதுல வந்து என்ன, இறந்து புதைத்த செய்தியை கொண்டு வருகிறாய் அப்படின்றது போல இந்த செய்தியை கொண்டு வந்து இதை ஒரு ஒரு பரபரப்பு போல உருவாக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. ஸோ நான் வந்துட்டு லைவ்ல உங்களை சந்திக்கிறேன். அதுக்குண்டான நேரம் அது வந்து திரையில தோன்றும். அந்த லைவ்ல உங்களை சந்திக்கிறேன். உங்களோட கோபங்களை யாரெல்லாம் வந்து இது சம்பந்தமா வந்து உங்களோட மனசுல என்ன இருக்கு அப்படின்றத நீங்க கமெண்ட்ல போடுங்க. அதுக்கு நான் ரிப்ளை பண்றேன். நம்பிக்கையின் கரங்கள் ரிப்ளை பண்ணுது, ஜான்னா ரிப்ளை பண்ணல, நம்பிக்கையின் கரங்கள் ரிப்ளை பண்ணுது. நான் ரிப்ளை பண்றேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், இதுல என்ன நடந்துட்டு இருக்கு, கோர்ட் மேட்டர் என்ன நடந்துட்டு இருக்கு, எனக்கு கிடைச்ச தகவல்கள் அடிப்படையில இந்த யூடியூபர்ஸ்க்கு யார் பணம் கொடுக்குறா, ஒரு வீடியோக்கு யார் ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்குறா, ஒரு வீடியோக்கு யார் நாலாயிரம் ரூபாய் வாங்குறா, யார் ஒரு யூடியூப் வீடியோக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குறா, இவங்களோட டிரான்சாக்ஷன் என்ன, யார் வெளிநாட்டுல இருந்துட்டு வீடியோ போடுறாங்க, யார் உள்நாட்டுல இருந்துட்டு வீடியோ போடுறாங்க, ஏன் சிலர் இப்போ வீடியோ போடுறது இல்ல, இவங்களோட பின்னணிகள் என்ன, இவங்கெல்லாம் ஆஹ் ஜான்னா கைதானாரு அவர்லாம் பேசுனாங்க. இந்த யூடியூபர்ஸ் அரெஸ்ட் ஆவாங்களா ஆக மாட்டாங்களா, சட்டத்தின் பார்வையில இந்த விஷயத்துல என்ன, பைபிளோட பார்வையில என்ன அப்படின்றத நம்ம ஒரு டிபேட் போல நம்ம நம்பிக்கையின் கரங்கள் யூடியூப் சேனல்ல பேச இருக்கிறோம். ஆஹ் இது வந்துட்டு முழுக்க முழுக்க வந்து ஆஹ் ஒரு விளக்கம், அதாவது என்ன செஞ்சிட்டு இருக்கோம், என்ன நடந்துட்டு இருக்கு, பீப்புள் ஏன் இப்படி மடைமாற்றப்படுற செய்யப்படுறாங்க, ஏன் அவங்கள வந்து டைவர்ட் பண்ணிட்டே இருக்காங்க, ஏன் கண்டினியூவா ஜானன் ஜான்னா மேல மட்டும் ஏன் கண்டினியூவா ஒரு அட்டாக் நடந்துட்டே இருக்கு, அந்த மனுஷன் ஏன் வாழவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க, ஏன் ஊழியமே செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்றத பல விஷயங்களை நம்ம பேச இருக்கிறோம். ஆஹ் சட்டத்தின் பார்வையில் என்ன, ஒரு டைவர்ஸ் கேஸ் கோர்ட்ல இருக்கும்போது அதை பத்தி இந்த யூடியூபர்ஸ் மட்டும் பேசுறதுக்கு இவங்களுக்கு சட்டத்துல இடம் இருக்கா, இவரை வந்து ஏதாவது ஒரு இடத்துல கார்னர் பண்ணணும்னு நினைக்கிறது சரியா, இப்படி பல விஷயங்களை நேரலையில பேச இருக்கிறோம். சந்திப்போம் வாங்க. யாரெல்லாம் இந்த காரியங்களை குறித்து அக்கறை இருக்கு, உங்களுக்கு அக்கறை இருக்கோ அல்லது ஏதாவது பேச நினைக்கிறீங்களோ எல்லாமே யூடியூப் இந்த லைவ்ல கலந்துக்குங்க. நீங்க கமெண்ட்ல கேட்கிற கேள்விகளுக்கு ஜனநாயக முறைப்படியும் சட்டப்படியானவன் என்ன நடக்குது அப்படின்றத, எந்த வயலேஷனும் கிடையாது, கெட்ட வார்த்தைகள் கிடையாது, இதெல்லாம் நான் பேச மாட்டேன். பட் ஆனா சரியான ஒரு பதிலை உங்களுக்கு நான் சொல்லுவேன்றத நம்பிக்கையுடன் தெரிவிக்கிறேன். நம்பிக்கையின் கரங்களோடு இணைந்திருங்கள். See you, bye bye.